அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே பிரயோஜனமான ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே, ஏன்னா இந்த அமலை நம்ம செய்யறதின் காரணமாக அல்லாஹ் தாலா நமக்கு மட்டுமல்லாது நம்முடைய பத்து தலைமுறையினருடைய வாழ்க்கையையும் அல்லாஹ் தாலா மாற்றி அமைப்பான். உங்களோட பத்து தலைமுறையினர் நிம்மதியாக, சந்தோஷமாக, செல்வாக்கோட, கண்ணியத்தோட, உயர்ந்த அந்தஸ்தோட வாழணும் அப்படின்னா இந்த அமலை மட்டும் நீங்கள் தொடங்கிக்கோங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருக்குமே பெரிய பெரிய தேவைகள் இருக்குது, லட்சியங்கள் இருக்குது, கனவுகள் இருக்குது, ஆசைகள் இருக்குது. எத்தனையோ பேர் வாழ முடியாத துக்கத்தில் கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய பிரச்சனை, சோதனைக்கு மேல் சோதனை, கடன் பிரச்சனை தாங்க முடியல, இருக்கிறதுக்கு ஒரு வீடு இல்லை, இடம் இல்லை, இன்னும் வருமானம் இல்லை, இன்னும் சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இன்னும் அன்பான உறவுகள் இல்லை. இப்படி எத்தனையோ பேர் எத்தனையோ தேடல்களில் தான் இந்த வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. ஒவ்வொரு நாளையும் நம்ம அப்படி தான் நம்ம கடந்துட்டுருக்கோம். ஆனால் இந்த அத்தனையுமே நமக்கு அல்லாஹ் தாலா நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி தரக்கூடிய ஒரு அமல் இருக்குது. ஆனால் அதை நம்ம யாருமே கையில் எடுக்கிறது கிடையாது. எடுத்தாலும் சரிவர அதை பயன்படுத்திக்கிறது கிடையாது. அது என்ன அமல் அப்படின்னா அதுதான் தஹஜ்ஜத்துடைய தொழுகை. அல்லாஹ் தாலாவே கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து என்கிட்ட யாராவது கேட்குறீங்களா நான் தர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு தொழுகை. அந்த நேரம் என்பது யாருக்குமே திரும்ப கிடைக்காது. அந்த நேரத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம சரிவர பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய தலையெழுத்து மட்டும் கிடையாதுங்க, நம்மளோட பத்து தலைமுறையினுடைய வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப செழிப்பாக இருக்கும். இப்போது நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், அங்கே ஒரு சம்பளம் நமக்கு கொடுக்குறாங்க. அதோட சேர்த்து நமக்கு ஒரு போனஸ் தர்றேன் அப்படின்னு சொன்னால் நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோம், எப்படிப்பட்ட மகிழ்ச்சியை நம்ம பார்ப்போம் அந்த நிமிஷத்தில். அப்படிப்பட்ட ஒரு போனஸ் தான் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை. ஐவேளை தொழுகையிலே நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதோட உங்களுக்கு பெரிய போனஸ், இந்த அஞ்சு நேர தொழுகைக்கு ஈக்குவலாக நான் உங்களுக்கு ஒரு சிறப்பான தொழுகையை தர்றேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கொடுத்தது தான் இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை. இந்த நேரத்தில் என்கிட்ட யாராவது கேட்குறீங்களா நான் தர்றேன், என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்குறீங்களா நான் தர்றேன், உங்களுக்கு எது வேணுமோ கேளுங்க நான் தர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நேரம். இந்த நேரத்தை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். இன்றைக்கு நம்ம போகிற வேலையில் அங்கே இருக்கக்கூடிய முதலாளி நமக்கு ஒரு போனஸ் தர்றேன்னு சொன்னாலே நம்ம அவ்வளோ சந்தோஷப்படுறோமே. இந்த உலகத்தையே படைத்து கொண்டு இருக்கக்கூடிய, இன்னும் இந்த உலகத்தை ஆட்டி வச்சிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய ரப்பு நம்மக்கிட்ட இறங்கி வந்து நீங்கள் கேளுங்க நான் உங்களுக்கு தர்றேன்னு சொல்கிறது எப்படிப்பட்ட போனஸ்.
இந்த போனஸ் தான் நமக்கு தேவை. அந்த போனஸில் ஒன்றுமே கிடையாது, அதில் வெறும் பணம் தான். அதை இப்படின்னு ஒரு செலவுக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஆனால் அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய போனஸ் எப்படிப்பட்டது? எதை வேண்டுமானாலும் கேட்கலாம். பணம் மட்டும் கிடையாது, நிம்மதி, சந்தோஷம், உறவுகள், அன்பு, பாசம் எல்லாமே கிடைச்சிரும். நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை வசதி வாய்ப்புகளும் கிடைச்சிரும். வாழ்கிறதுக்கு தேவையான நிம்மதியும் கிடைச்சிரும். இன்னும் இதோட முடிய போகிறது கிடையாது. இந்த போனஸினுடைய தாக்கம் நமக்கு எதுவரை இருக்கும்? மறுமை வரைக்கும் இருக்கும். இதனுடைய பலன் இங்கே மட்டும் கிடையாது, கண்டிப்பாக இதனுடைய அதிகமான பலன்களை நம்ம மறுமையில தான் பார்க்க போகிறோம். இந்த போனஸினுடைய முக்கியத்துவமான பலனே நமக்கு அங்கே தான் கிடைக்க போகுது. இங்கே கிடைக்க போகிறதே பெரிய விஷயம். ஆனால் அதை விட சிறந்ததை அல்லாஹ் தாலா அங்கே நமக்காக வச்சுருக்கான். எப்படிப்பட்ட போனஸ் அல்லாஹ் தர்றான் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட திக்ருகளை கொண்டு அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த நேரத்தில் தொழுகிறதே பெரிய விஷயம்தான். இந்த நேரத்தில் தொழுகிறது எப்படிப்பட்டது அப்படின்னா, அல்லாஹுவோடையும் நம்மோடையும் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இதுவே பெரிய விஷயம்தான். அல்லாஹ் தாலா சொல்கிறான், தொழுதிங்கனாலே நீங்கள் கேளுங்கன்னு சொல்கிறான். அதோடு சேர்த்து அல்லாஹுவை புகழக்கூடிய எப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னா அல்லாஹ் தாலா மயங்கி நம்முடைய துஆவுக்கு பதில் தருவானோ அப்படிப்பட்ட திக்ருகளை தேர்ந்தெடுத்து நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தாலா நமக்கு கேட்கறத கொடுக்காம விட்டுருவானா? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நேரத்தையும் இந்த திக்ருகளையும் பயன்படுத்திக்கங்க. இன்றைக்கு நான் சொல்ல போகிற திக்ரு தேர்ந்தெடுக்கப்பட்ட திக்ரு. தஹஜ்ஜத்தில் யாராவது ஒருத்தங்க இதில் இருக்கக்கூடிய ஒன்றை தஸ்பீஹ் செய்தாலே கேட்பது கிடைக்கும். இந்த அஞ்சையும் சேர்த்து செய்யும்போது அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா எப்போவுமே என்னுடைய ஹாஜத்துக்கள் நிறைவேற இந்த அஞ்சு திக்ரை தான் நான் ஓதுவேன். இன்னும் என்கிட்ட கேட்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் நான் இதைத்தான் நான் அதிகமாக நான் சொல்லியிருப்பேன். அந்த அளவு என்னுடைய நம்பிக்கையான அமல் இது. நம்பிக்கையான என்னுடைய அமல் மட்டும் கிடையாது, பலரோட வாழ்க்கையை புரட்டி போட்ட அமல். இந்த ஒவ்வொன்றுக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் முதலாவதாக நம்ம ஓத வேண்டிய தஸ்பீஹ் இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ். இதை மட்டும் நம்ம கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா செல்வத்தில் குறை இருந்தால் தந்துருவான், உடம்புல பிரச்சனை ஏதாவது இருந்தால் தீத்துருவான், நிம்மதியில் குறைவாக இருந்தால் தந்துருவான். இன்னும் எதெல்லாம் நமக்கு குறைவாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோமோ அதையெல்லாம் நிறைவு செய்திருவான். இது அல்லாஹ்வோட நெருக்கமாகக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. அதை நெருக்கமாகக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு முதல்ல அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுக்கணும். எனவே தஹஜத்தில் சிறந்த தஸ்பீஹ் செய்யணும் அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். எனவே இந்த இஸ்திக்ஃபாரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நூறு முறை ஓதி பாருங்க.
ரெண்டாவது தஸ்பீஹ் ஸலவாத். அல்லாஹோட இன்னும் நம்மளை நெருக்கமாக்கக்கூடிய ஒரு அமல் என்ன அப்படின்னு கேட்டால் அது செலவாத்து தான். எப்போ செலவாத்து சொல்கிறோமோ அல்லாஹ் நம்மோட கிட்டத்தில் நெருங்கி வந்துடுவான். ஏன்னா அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்ச அமல். அல்லாஹுவை புகழ்றதை விடவும் நபி மீது செலவாத்து சொல்கிறத அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்புகிறான். இன்னும் செலவாத்து சொல்கிற காலமெல்லாம் நமக்காக வானவர்கள் துஆ செய்கிறாங்க. அந்த வானவர்களை பற்றி கேட்டாலே நமக்கெல்லாம் மயக்கம் வந்துடும். அந்த அளவு சிறந்த வானவர்களை அல்லாஹ் தாலா படைச்சு சிறப்பான விஷயங்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எதற்காகனா செலவாத்து ஓதுறதுக்காக. இன்னும் துஆ கபூல் அம்சத்தில் செலவாத்தும் ஒன்று. இதை சொன்னாதான் நம்முடைய துவாவே கபூல் ஆகும். எனவே இந்த செலவாத்தையும் நீங்கள் நூறு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது திக்ரு அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம். அது மட்டும் கிடையாது, துஆ கபூல் ஆகக்கூடிய அம்சம். இதை யார் மூன்று முறை சொல்கிறாங்களோ அவங்களுக்காக அல்லாஹாலா ஒரு வானவரை நியமித்து நம்முடைய துஆக்களுக்கு பதில் தர்றான். வெறும் மூன்று முறை. இன்னும் தஹஜத்திற்கும் இந்த திக்ருக்கும் நெருக்கம் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்மள பலருமே தஹஜத்தில் இதை ஓதி பலனடைஞ்சிருப்போம். எனவே இந்த திக்ரையும் நீங்கள் ஓதி பாருங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய திக்ரு, அல்லாஹ்விடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையையும் உடனடியாக பறித்து கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு மந்திர வார்த்தை அப்படின்னு சொன்னால் அல்லாஹு அல் முஸ்தானு, அல்லாஹு தான் உதவி செய்யக்கூடியவன். இதை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்க. அதுவும் தஹஜத்தில் ஓதுங்க. அல்லாஹ் தாலா உதவி செய்யாமல் விட்டுருவானா? தொழுதிங்கனாலே உங்களுக்கு அல்லாஹினுடைய உதவியும் அருளும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்க. இது பலரோட தலையெழுத்தை மாற்றி அமைச்சிருக்கு. நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இதை மந்திரத்தை சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நினைச்சதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். எனவே இந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் தஹஜத்தில் சொல்லி பாருங்க நூறு முறை. உங்களோட வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்க. மேஜிக் போல மாறிடும். அடுத்தது மிகச்சிறப்பான சூரா. இதுவும் நம்மள பலருமே ஓதி பலனடைஞ்சிருப்போம். என்ன சூரா? சூரா நஸ்ர், உதவியை இறக்கக்கூடிய அற்புதமான சூரா. இதை யார் ஓதினாலும் எந்த நேரத்தில் ஓதினாலும் பலன் நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த சிறந்த சூறாவை தஹஜத்தில் ஓதி பாருங்க. நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. உங்களோட ஒட்டு மொத்த பிரச்சனையும் அல்லாஹ் தீர்த்துருவான். எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். மன நிம்மதியோடு நீங்கள் இருக்கலாம். ஒரே ஒரு தஹஜத்தில் இந்த அஞ்சு அமலையும் செய்யுங்க. அடுத்த நாள் விடியக்கூடிய காலை பொழுதானது உங்களுக்கு மன நிம்மதியான ரிலாக்ஸான ஒரு பொழுதாக இருக்கும். அன்றைக்கே உங்களுக்கு தெரிஞ்சிரும் நம்ம எப்படிப்பட்ட அமலை செஞ்சுருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நாள் முழுக்க எனக்கு ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருந்தது. இந்த நிம்மதி தான் நம்ம தேடிக்கொண்டிருக்கக்கூடியதுன்னு நீங்களே முடிவுக்கு வந்துடுவீங்க. அந்த அளவு ஒரு ராகத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஆசைப்படுற எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தருவான்.
இந்த அற்புதமான அஞ்சு திக்ருகளை தஹஜ்ஜத்தில் ஓதுங்க. வெறும் ஒரு நாள் ஓதிட்டு வாழ்க்கை மாறலையேன்னு பார்க்காதீங்க. ஒவ்வொரு நாளும் ஓதுங்க. ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் தஆலா இறங்கி வந்து பேசக்கூடிய அந்த நேரத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா எத்தனையோ பேர் என்னுடைய கமெண்ட்ல நிறைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணுறீங்க. இதெல்லாம் தவிர்த்துட்டு அல்லாஹ் விடத்துல அந்த நேரத்தில் போய் சொன்னீங்கன்னா உங்களோட ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். இன்னும் உங்களோட ஒட்டுமொத்த தேவைகளையும் அல்லாஹ் தஆலா கபூலாக்குவான். இன்னும் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட பத்து தலைமுறையினருக்கும் நீங்கள் சொத்து சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அது கண்ணியம், அந்தஸ்து, கௌரவம் இதில் மட்டும் கிடையாது. பணம், காசு, நிம்மதி, ஆரோக்கியம், சந்தோஷம், அன்பு, உறவு அப்படின்னு எல்லாத்துலேயும் நிறைவான சொத்து சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தஹஜ்ஜத் தொழுகையை கடைப்பிடிங்க. தஹஜ்ஜத் தொழுகிறவங்களுக்கு ஐம்பது நூறு சிறப்புகள் கிடைக்குது. அது ஒரு மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்களோட குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். இன்னும் ஒவ்வொரு தஹஜத்தையும் நீங்கள் தொழுது என்னுடைய பத்து தலைமுறையினருடைய வாழ்க்கை இப்படி தாண்டா அல்லாஹ் நீ அமைச்சு வைக்கணும்னு நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆசையை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் வச்சா கூட அல்லாஹ் தாலா கட்டாயம் கபூலாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹ் தாலா பெரும் கொடையாளனாக இருக்கிறான். அல்லாஹ் தாலா உங்களோட பத்து தலைமுறையினருக்கு கொடுத்தான்னா தீந்துருமா என்ன? அல்லாஹ் தாலாவினுடைய கஜானா ரொம்ப ரொம்ப பெருசு. வா கேட்கும் போதே இப்படி கேளுங்க, எனக்கோ என்னுடைய குடும்பத்தினருக்கோ கொடுப்பதனால உனக்கு குறையாது யா அல்லாஹ், நீ குறையில்லாதவன், நீ நிறைவானவன், நீ பெரும் கொடையாளன் அப்படின்னு சொல்லி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், நான் எப்பவுமே இந்த வார்த்தையை சொல்லி தான் துவா கேட்பேன் அல்லாஹ்விடத்துல. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலாவும் எனக்கு உடனடியாக பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா அல்லாஹ் தாலா கருணையாளன். ஏன்னா அல்லாஹ் தாலா அத்தனை படைப்புகளுக்கும் கொடுக்குறான் பாருங்க, செல்வம் அது இதுன்னு அத்தனை படைப்புகளுக்கும் கொடுத்த அவனுடைய கருணை, அவனுடைய கஜானாவில் எவ்வளவு குறையுது அப்படின்னா, கடலில் ஒரு ஊசியை எரிஞ்சா எப்படியோ அப்படித்தானா அவனுடைய கஜானாவில் எதுவுமே குறையாது. நமக்கு கேட்ட அல்லாஹ்விடத்துல இருந்து வாங்க தெரியல, அவ்வளோதான். இதுதான் உண்மை. ரொம்ப ரொம்ப சோதனையையும் கஷ்டத்தையும் அல்லாஹ் யாருக்கு கொடுப்பான்? பல முறை நம்ம கேட்டிருப்போம் பயான்களில், நிறைய ஹதீஸ்கள் படிச்சிருப்போம். யாருக்கு? அல்லாஹுக்கு பிடிச்சவங்களுக்கு தான். அப்போது நீங்கள் நெருங்குங்க, அல்லாஹ் கிட்ட பேசுங்க, அல்லாஹ் கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க உங்களுக்கு என்ன வேணுமோ. அதற்கு இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை அருமையான ஒரு வழி. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருமே இதை பயன்படுத்திக்கணும். இப்படிப்பட்ட சிறப்புகளையும் இப்படிப்பட்ட நியாமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் கொட்டி கொடுக்கக்கூடிய இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எல்லா முஃமின்களுக்கும் ஒவ்வொரு நாளும் தொழக்கூடிய நசீபை கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.